ஆழ்வார்களையும் அருளிச் செயல்களையும் தாழ்வாக நினைப்பவர்கள்தாம் நரகில் வீழ்வார்களென்று நினைத்து நெஞ்சே எப்பொழுதும் நீ அவர்பால் சென்றணுகக் கூசித்திரி. ஆழ்வார்களெல்லாம் நம்முடைய தமிழகத்திலே பாரதத்தின் தெற்கு பகுதியிலே அவதரித்து தமிழ் மொழியில் பகவானை பற்றின அழகான பாடல்களை, தத்துவ கருத்துகள் நிறைந்த பாடல்களை பாடிக் கொடுத்தார்கள். ஒரு பக்கம் பக்தி ததும்ப அழகான காதல் பாசுரங்களாகவும் இவை இருக்கின்றன. மற்றொரு பக்கம் சிறந்த தத்துவ கோட்பாடுகளையும் சொல்லுகின்றன. அதனால் இந்த பாசுரங்களின் ஏற்றத்தையும் அவற்றை பாடிக் கொடுத்த ஆழ்வார்களின் ஏற்றத்தையும் நாம் சரியாக புரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் யாரோ தமிழகத்திலே பிறந்தவர்கள், சம்ஸ்கிருதத்தில் ஒன்றும் பாடவில்லை, தமிழிலே பாடினார்கள். அதுவும் உயர்ந்த பாடல்கள் அல்ல, ஏதோ காதலோடு பகவானை கணவனாக அடைய வேண்டும் என்று ஆசைப்பட்டு பாடினார்கள். இதெல்லாம் உயர்ந்த பாசுரமா என்று உலகத்தில் பலரும் சொல்லக்கூடும். ஆழ்வார்களுக்கு தங்கள் பிறப்பால் எந்த குறையும் கிடையாது. அவர்கள் எந்த குலத்தில் பிறந்தார்கள் என்று பார்ப்பதில்லை. அவர்கள் எந்த மொழியில் பாடினார்கள், அது சம்ஸ்கிருதமா தமிழா என்பது முக்கியம் கிடையாது. பகவானை பற்றி பாடினார்கள் என்பது முக்கியம். மேலும் தமிழும் சம்ஸ்கிருதத்துக்கு எந்த விதத்திலும் குறைந்ததல்ல. அதுவும் அனாதியான பாஷை, தோற்றமில்லாத முடிவுமில்லாத நித்தியமான பாஷை என்றுதான் கொண்டாடப்படுகிறது. இந்த பாசுரங்களும் காதல் பாசுரங்களாக இருந்தாலும் அந்த காதல் என்பது உலகத்தில் நாம் கொள்ளக்கூடிய காதலை போன்றதல்ல. பரமபுருஷன் புருஷோத்தமனான ஸ்ரீமன் நாராயணனை குறித்து இந்த உலகத்தில் வாழும் ஒவ்வொரு ஜீவாத்மாவுமே காதல் கொள்ள வேண்டும். அந்த காதலுக்குத்தான் பக்தி, ஸ்நேகம் என்று பெயர் சொல்லப்படுகிறது. அந்த பக்தி இல்லாவிட்டால் எத்தனை தத்துவங்களை அறிந்து கொண்டதற்கும் நமக்கு மோட்சம் கிடைத்து விடாது. பக்தி உள்ளத்தில் இருந்தால் மட்டும்தான் மோட்சம் கிடைக்கப் போகிறது. ஞானம் கனிந்த நலம் கொண்டு நாள்தோறும் நைபவர்க்கு வானம் கொடுப்பது மாதவன் என்று பெரியோர்கள் தெரிவிக்கிறார்கள். ஞானம் கனிந்த நலம் கொண்டு, ஞானமாக மட்டும் இருந்துவிட்டால் அது போராது. அது ஒரு காயாக ஒரு பொருள் இருப்பது போல். அந்த காய் பழுக்க வேண்டும், கனியாக சுவையாக ஆக வேண்டும் என்றால் அதே போல ஞானம் என்பது வளர்ந்து பழுத்து பக்தியாக மலர வேண்டும். அந்த பக்தியை பார்த்துத்தான் பகவான் விண்ணுலகான வைகுந்தத்தை வழங்குகிறார் என்பது விசிஷ்டாத்வைத ஸ்ரீவைஷ்ணவ சித்தாந்தம். அதன்படிக்கு ஆழ்வார்கள் அனைவருமே திருவரங்கநாதனை எப்படி பாடினார்கள், எப்படி அனுபவித்தார்கள் என்பதை நாம் பார்த்து வருகிறோம். பொய்கையார், பூதத்தார், பேயார் என்கிற முதலாழ்வார்களின் அனுபவத்தை பற்றி பார்த்தோம். அதைத் தொடர்ந்து நான்காவது ஆழ்வார் திருமழிசை என்கிற திவ்ய கஷேத்திரத்தில் அவதரித்தவரான பக்திசாரர் என்று அழைக்கப்படுகிற திருமழிசை ஆழ்வார். அவர் இந்த பெருமானை பற்றி பதினாலு பாசுரங்கள் பாடியிருக்கிறார். பொய்கையாழ்வார் ஒரே ஒரு பாசுரம்னு பார்த்தோம். பூதத்தாழ்வார் இரண்டு நாலு பாசுரங்கள்னு பார்த்தோம். பேயாழ்வார் இரண்டே பாசுரங்களை இந்த பெருமானை பற்றி பாடியிருக்கிறார். ஆனால் திருமழிசையாழ்வார் ரெண்டு பிரபந்தங்கள், திருச்சந்த விருத்தம், நான்முகன் திருவந்தாதி என்று ரெண்டு, இரண்டிலும் சேர்த்து திருவரங்கநாதனை பற்றி பதினாலு பாசுரங்கள் பாடியிருக்கிறார். அதில் ஒரு முக்கியமான பாசுரத்தை மட்டும் பார்க்கலாம். இந்த பெருமானிடத்தில் பக்ஷபாதம் இருக்கிறது. இவர் அனைவரிடத்திலும் சமமாக நடந்து கொள்வது கிடையாது. ஒருத்தருக்கு நல்லவராகவும் மற்றவர்களுக்கு வேண்டாதவராகவும் நடந்து கொள்ளுகிறார் என்று சொல்லுகிறார். இப்படி சொன்னா அவரை வெய்வது போலத்தானே இருக்கிறது. ஆனால் ஆழ்வார் வெய்யவில்லை, வாழ்த்துகிறார் என்று புரிந்து கொள்ள வேண்டும். அரங்கனே தரங்கநீர் கலங்க அன்னு குன்னுசூழ் மரங்கள் தேய மாநிலம் குலுங்க மாசு நம்சுலாய் நெருங்க நீ கடைந்த போது நின்னசுரர் என் செய்தார் குரங்குகளை குரங்கை ஆளுகந்த எந்தை கூறுதேர வேரிதே என்று திருமழிசை ஆழ்வார் பாடுகிறார். பகவானை பார்த்து ஒரு கேள்வி கேட்கிறார். கூறு, நீதான் பதில் சொல்ல வேண்டும். தேர, நான் இந்த விஷயத்தை நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும் என்றால் கூறு, நீ இதை எப்படி செய்தாய் என்று நீதான் விளக்க வேண்டும் என்று பிரார்த்திக்கிறார். எதை விளக்க வேண்டும் என்றால், பகவானுக்கு ஒரு பண்பு உள்ளதாம். தான் எல்லா செயல்களையும் செய்துவிட்டு, ஆனால் தான் ஒன்றுமே செய்யவில்லை, தன்னுடைய பக்தர்கள் தான் அனைத்தையும் சாதித்தார்கள் என்று பெயரையெல்லாம் அவர்களுக்கு வழங்கி விடுவாராம். நாம உலகத்துல எப்படி இருக்கும், ஒருத்தர் நிறைய வேலை செய்து வைத்திருந்தால் அதுல ஒரு சின்ன பங்கை நாம் ஆற்றிவிட்டு நான் தான் அந்த மொத்த வேலையும் செய்தேன் என்று நாம் உலகத்திலே சொல்லிவிடுகிறோம். பகவான் அதை போல் அல்ல. அதுக்கு ஒரு எடுத்துக்காட்டு சொல்லுகிறார். பெருமான் அலைகடல் கடைந்தாரே, பாற்கடலை கடைந்த போது அரங்கனே தரங்கநீர் கலங்க அன்னு குன்னுசூழ் மரங்கள் தேய மாநிலம் குலுங்க மாசுணம் சுலாய். மந்தரமலையை மத்தாக நாட்டி வாசுகியை கட்டி பகவான் கடைந்தார் அல்லவா? அன்னைக்கு அப்படியே அந்த மரமெல்லாம் சுழலுகிறது, பூமியெல்லாம் அதிர்கிறது, அந்த அலை கட கடலிலே பெரிய பெரிய அலைகள் எல்லாம் ஏற்படுகின்றன. இத்தேற்பட்ட ஒரு அமிர்த மதனத்தை நீ செய்தாயே, அப்போது நின் அசுரர் என் செய்தார்? இங்கே அசுரர்கள் என்ன செய்தார்கள்? வெறுமனே பார்த்து கொண்டிருந்தார்கள். அசுரர்கள் மட்டுமல்ல, தேவர்களும் பார்த்து கொண்டுதான் இருந்தார்கள். ஆனா கடைசியில புராணத்துல பகவான் என்ன சொல்லிவிட்டார்? தேவர்கள் அமுதத்தை எடுத்துக்கொண்டார்கள், தேவர்கள் பாற்கடலை கடைந்து அமுதத்தை பெற்றார்கள் என்றுதானே பகவான் பெயர் கொடுத்திருக்கிறார். அப்ப தான் எல்லா வேலையும் செய்துவிட்டு தேவர்கள் அமுதத்தைக்காக கடைந்தார்கள்னு சொல்லிவிடுகிறார். இது ஒரு எடுத்துக்காட்டு. ரெண்டாவது சொல்றார், குரங்கை ஆளுகந்த எந்தை.
ராமாவதாரத்தில் யுத்தம் அனைத்தையும் செய்தது ராமன்தான். பெரிய பெரிய சேனையெல்லாம் அழித்தவர் ராமன்தான். ஆனா என்ன சொல்லிக் கொண்டார்? குரங்கு படைதான் சேனையை நடத்தினது, நான் ஒரே ஒரு ராவணனோடு மட்டும்தான் யுத்தம் செய்தேன், மற்றபடி யுத்தத்தையே குரங்குகள் தான் நடத்தினார்கள் என்று அவர்களுக்கு பகவான் பட்டம் அளித்து விடுகிறார். இது அவருக்கு இருக்கக்கூடிய ஒரு பண்பு. தன்னுடைய பக்தன் என்று ஒருவன் இருந்தால் அவனிடத்திலே பகவான் பக்ஷபாதம் உடையவன் என்று தெரிவிக்கிறார். அப்ப தான் என்ன வேலை செய்தாலும் அதை தன்னுடைய பக்தன் செய்ததாக சொல்லிவிடுகிறாரே, அது சுவாமி ஒரு நடுநிலையோடு நடந்து கொள்ள வேண்டாமா? எல்லா இடத்திலும் சமமாக நடக்க வேண்டாமா? கடவுள் என்பவர் சமமாக இருக்க வேண்டாமான்னு கேட்டால் நீதிமன்றம் என்பது சமமாக இருக்கணும்னு சொல்ல முடியுமா? ஒருத்தர் கொல்லப்பட்டவர், மற்றொருத்தர் கொன்றவர், ரெண்டு பேரையும் ஒரே மாதிரியா நடத்த முடியும். சரி சரி ஏதோ கொன்று விட்டார், போனா போறது, இவரும் வீட்டுக்கு செல்லட்டும்னு அனுப்பி வைத்து விட முடியுமா? கொலை பண்ணவருக்கு தண்டனை கொடுத்துத்தான் ஆக வேண்டும். கொலை பண்ணவரையும் கொலை உண்டவரையும் ஒன்றாக நடத்த முடியாது. அதே போல பக்தனையும் பக்தன் அல்லாதவனையும் ஒன்றாக நடத்த முடியாது. எவனொருவன் பெருமான் பெருமையை புரிந்து கொண்டு சரணம் என்று வருகிறானோ அவனுக்கு பக்ஷபாதத்தோடு தான் நடக்கிறார். ராவணனை அழித்து விபீஷணனுக்கு ராஜ்யம் கொடுக்கிறார். ஹிரண்யகசிபுவை அழித்து பிரகலாதனுக்கு அருள் செய்கிறார். எல்லா இடத்திலுமே ஆசிரிதர்களுக்கு பகவான் ஒருதலை பட்சமாகத்தான் நடந்து கொள்ளுகிறார். அதுதான் நமக்கு முக்கியம். இது ஒருதலை பட்சமாக ஏன் இருக்கிறார்னு கேட்டு பிரயோஜனம் கிடையாது. அவருடைய நல்லவர்களாக பகவான் யாருக்காக ஒருதலை பட்சமாக நடப்பாரோ அந்த பக்தர்கள் கூட்டத்துக்குள்ளே நாமும் சென்று சேர்ந்து விட வேண்டும். அப்போது அந்த ஒருதலை பட்சம் நமக்கும் அனுகூலமாக நமக்கு நல்லதை ஏற்படுத்தி கொடுக்கும் அல்லவா? அந்த பெருமை பகவானுக்கு திருவரங்கநாதனுக்கு உண்டு. கூறு தேர வேரிதே, இது எப்படி நீ செய்கிறாய் என்று நீயே விளக்க வேண்டும் என்று பகவானுடைய பக்ஷபாதத்தை பற்றி திருமழிசையாழ்வார் அழகாக பாடுகிறார். அதற்கடுத்தது சுவாமி நம்மாழ்வார், இந்த ஆழ்வார்களுக்கெல்லாம் தலைவர், சரணாகதர்கள் அனைவருக்குமே தலைவர், பிரபன்னஜன கூட்டஸ்தர் என்று கொண்டாடப்படுகிறார். திருக்குருகூர் என்கிற ஆழ்வார் திருநகரியிலே வைகாசி மாசத்தில் விசாக நட்சத்திரத்திலே மாறன் என்கிற திருநாமத்தோடு அவதரித்தார். பகவானுடைய அருளாலே நம்மாழ்வாராக ஆகி நாலு பிரபந்தங்கள், ருக்கு, யஜுசு, சாமம், அதர்வணம், நாலு பிரபந்தங்களுக்கு நிகராக திருவிருத்தம், திருவாசிரியம், திருவாய்மொழி, பெரிய திருவந்தாதி என்று நாலு பிரபந்தங்களை இயற்றி இருக்கிறார். அவர் இந்த பெருமானை பற்றி பாடுகிறார். பத்து பாசுரங்கள் மொத்தமாக நம்மாழ்வார் பாடியெடுக்கக்கூடிய பாசுரங்கள் பன்னிரண்டு திருவரங்கநாதனை பற்றி. அதுல பத்து பாசுரங்கள் சேர்ந்து பதினோரு பாசுரங்கள் வருகின்றன. திருவாய்மொழி என்கிற தன்னுடைய பிரபந்தத்தில் ஏழாம் பத்தில் இரண்டாவது திருவாய்மொழி, கங்குலும் பகலும் கண்துயில் அறியாள் கண்ணநீர் கைகளால் இறைக்கும் சங்கு சக்கரங்கள் என்ன கைகூப்பும் தாமரை கண்ணென்னே தளரும் என்று தொடங்கி பத்து பாசுரங்கள் ரொம்ப அழகான காதல் பாசுரங்கள். நேரடியாக ஆழ்வாரை தன்னிலை இழந்து தன்னையே ஒரு பெண்ணாக நினைத்து கொள்ளுகிறாள். நாயிகா பாவம் என்று தெரிவிப்பார்கள். ஒரு ஆண் பகவானை அடைய வேண்டும் ஆசைப்படும் போது தன்னை ஒரு பெண்ணாக நினைத்து கொண்டு பாடல் பாடுவார்கள் அல்லவா, அதற்கு நாயிகா பாவம் என்று பெயர். அதை போல ஆழ்வாருக்கு நாயிகா பாவம், பெண் தன்மை ஏறிட்டு கொண்டால் அவருக்கு பராங்குஷ நாயகி என்று திருநாமம். அந்த பராங்குஷ நாயகி மயக்கமாக பூமியிலே கிடக்கிறாள். பகவானிடத்துல காதல் அதிகமாகிவிட்டது. அவனை எப்போது அடைவோமோ என்று துடித்து கொண்டிருக்கிறாள். ஆனால் பகவான் வந்து அவருக்கு அனுகிரகம் செய்யவில்லை. அந்த பெண்ணினுடைய தாயாக இருந்து ஆழ்வார் பாடுகிறார். ஆழ்வார் ஆணாகவும் பாசுரம் பாடுவார், பெண்ணாகவும் பாசுரம் பாடுவார். பெண்ணாக பாடும்போது காதலியாகவும் பாடுவார், காதலியினுடைய தோழியாகவும் பாடுவார், காதலியினுடைய தாயாகவும் பாடுவார். இந்த பத்து பாசுரங்களில் காதலியின் தாயாக பாடுகிறாள். தன்னுடைய பெண்ணு திருவரங்கநாதனை நினைத்து என்னென்ன பாடுபடுகிறாள். சரி, அதற்கு என்ன செய்ய வேண்டும் என்றால் திருவரங்கநாதன் அவருடைய மனசில் என்ன எண்ணம் வைத்திருக்கிறாரோன்னு இந்த தாய்க்கு தெரிந்து கொள்ள ஆசை. இந்த பத்து பாசுரங்களிலும் நம்மாழ்வார் என்ன சொல்ல வருகிறார் என்றால், நமக்கு பகவானை குறித்து இருக்கக்கூடிய பாவம் பக்தி முக்கியமானது. ஆனால் அதைவிட மிக முக்கியமானது பகவான் அவருடைய மனசில் என்னை பற்றி என்ன நினைக்கிறார். அவர் மனசு வச்சாத்தானே எனக்கு நல்லது நடக்கும். நான் ஆசைப்பட்டதற்காக நல்லது நடந்து விடாது. பேற்றுக்கு உபாயம் அவன் நினைவு என்று தெரிவிப்பார்கள். நான் மோட்சம் அடைய வேண்டும் என்றால் அதற்கு நான் ஆசைப்பட்டது மட்டும் போராது, பகவானுடைய உள்ளத்தில் ஒரு எண்ணம், சரி இவனுக்கு மோட்சம் அளிப்போம், இவன் சிறந்த பக்தனாக இருக்கிறான், என்னை விட்டு பிரிந்து இவனால் வாழ முடியாது என்கிற எண்ணம் பகவானுக்கு ஏற்பட வேண்டுமோ இல்லையோ, அது ஏற்பட்டால் தான் நமக்கு முக்தி கிடைக்கப் போகிறது. அதை இந்த பத்து பாசுரங்களிலே பராங்குஷ நாயகியான பெண்ணினுடைய தாயார் கேட்கிறாள். கங்குலும் பகலும் கண் துயில் அறியாள். என்னுடைய பெண்ணு பகலும் இரவும் தூங்குவதே கிடையாது. கண்ணநீர் கைகளால் இறைக்கும், கண்ணிலிருந்து அப்படியே தாரதாரையாக கண்ணீர் பெறுகிறது. ஆனா தொடைத்து தொடைத்து விட்டுக் கொள்ளுகிறாளாம். ஏன்னா கண்ணில் தண்ணீர் இருந்தால் திடீர்னு கண்ணன் முன்னாடி வந்தால் அவரை சேவிக்க முடியாது. கண்ணீர் இருந்தால் கண்ணு சரியாக தெரியாது. அதனால தொடைத்து விட்டு தொடைத்து விட்டு பகவான் எப்போது வருவானோ என்று காத்திருக்கிறாளாம். சங்கு சக்கரங்கள் என்று கைகூப்பும், ஐயோ சங்கு சக்கரங்களை ஏந்தி என்று வருவாரோன்னு கரைகிறார். தாமரை கண் என்றே தளரும், அந்த க அழகான கண்களை என்றைக்கு சேவிப்பேனோ என்று சொல்லிக்கொண்டே மயங்கி விடுகிறாளாம். எங்கனே தரிக்கேன் உன்னை விட்டென்னும் இருநிலம் கைதொழாவிருக்கும் செங்கையல் பாய் நீர் திருவரங்கத்தாய் இவள் திறத்து என் சிந்தித்தாயே. என்னுடைய பெண் இவ்வளவு துன்பப்படுவது ஒரு புறம் இருக்கட்டும், இந்த பக்தன் இந்த நிலையில் இருப்பதற்காக மோட்சம் கிடைத்து விடாது. இந்த பக்தனை பற்றி பெருமானே நீ என்ன மனசில் வைத்திருக்கிறாய்? உன் மனத்தால் என் நினைந்திருந்தாய், இவள் திறத்து என் சிந்தித்தாயே, இவள் திறத்து என் செய்திட்டாயே, என் செய்கேன் என் திருமகட்கே என்று வரிசையாக என்னுடைய பெண்ணை பற்றி நீ என்ன அபிப்பிராயம் வைத்திருக்கிறாய், இவளுக்கு என்ன நீ செய்ய போகிறாய்? இவளுடைய நினைவு முக்கியம் அல்ல, இந்த பக்தனுடைய நினைவை விட பகவான் நம் பேரில் வைத்திருக்கும் ஒரு எண்ணம் தான் முக்கியமானது என்பதை இந்த ஆழ்வார் நம்மாழ்வார் திருவரங்கத்திலே அனுபவித்தார். வியூக சௌஹார்தம் என்று தெரிவிப்பார்கள். பாற்கடலில் பகவான் சயனித்துக் கொண்டு யார் யாரை எப்பெப்படி ரட்சிக்கலாம் என்று யோசிக்கிறாரே, அதை போல திருவரங்கநாதனும் யாரை எப்படி காப்பாற்றலாம் என்று யோசித்துக் கொண்டிருப்பாராம். அவர் யோசனையால் தான் நாம் காக்கப்படுகிறோமே தவிர நம்முடைய யோசனையால் அல்ல என்பதை இந்த ஆழ்வார் தெரிவித்தார். கடைசியாக ஆண்டாளுடைய பாசுரத்தை பார்த்தோம் என்றால், ஆண்டாள் நேரடியாக தன்னுடைய கணவனாக, இயற்கையாக பெண்ணாக பிறந்த ஒரே ஆழ்வார் ஆண்டாள் தானே. அவள் ஆசைப்பட்டதே திருவரங்கநாதனை மணக்க வேண்டும். மானிடவர்க்கென்னு பேச்சுப்படில் வாழகில்லேன், ஒரு மனிதனை மணக்க வேண்டும் என்றால் நான் உயிர் வாழ மாட்டேன் என்று சொல்லி திருவரங்கநாதனையே கைப்பிடித்தவள் தன்னுடைய கணவனாகவே எண்ணி திரு செல்வர் பெரிய திருவரங்கத்தின்னமுதர் குழலழகர் வாயழகர் கொப்பூழில் எழுகமலப் பூவழகர் என்னரங்கத்து இன்னமுதர் என்று பாடுகிறார். தன்னுடைய கணவனை பற்றி ஒரு பெண்ணு பாடும்போது எப்படி சொல்லுவாள்? குழல் அழகர், அழகான குழல் முடி படைத்தவர், வாயழகர், கண் அழகர், கொப்பூழில் எழுகமல பூவழகர், எல்லா விதத்திலும் அழகுதான். அவர் என்ன வார்த்தை சொன்னாலும் உயர்வுதான். செல்வர் திருவரங்கர் தாம் பணித்த மெய்மை பெருவார்த்தை விட்டு சித்தர் கேட்டிருப்பர் என்று பாடுகிறார். ஒரு மணவாளன், ஒரு கணவன் ஒரு வார்த்தை சொன்னார்னால் அது பெரிய வேத வாக்கு என்று ஒரு பெண் மனைவி நம்புவாள் அல்லவா? அதை போல ஆண்டாள் சொல்லுகிறார், என் கணவர் திருவரங்கநாதன் ஒரு வார்த்தை சொன்னார், மெய்மை பெருவார்த்தை, உண்மையான வார்த்தை, மிக உயர்ந்த வார்த்தையாம். என்ன வார்த்தை சொன்னார்னால், சரமஸ்லோகம் சர்வதர்மான் பரித்தியஜ்ய என்று கிருஷ்ணாவதாரத்தில் சொன்னாரே, அது திருவரங்கநாதன் சொல்ல வார்த்தை தான். திருவரங்கநாதன் வேறல்ல, கண்ணன் வேறல்ல. அப்ப இவர்தான் கீதாச்சாரியனாக சரமஸ்லோகத்தை உபதேசித்தார். அது சாதாரண வார்த்தையல்ல, என் கணவனுடைய வார்த்தை மெய்மை பெருவார்த்தை என்று ஒரு மனைவியாகவே அவருடைய அழகிலும் அவருடைய குணங்களிலும் அவருடைய வாக்கினுடைய மதிப்பிலும் ஈடுபட்டு ஆண்டாள் ஒரு சிறந்த மனைவியாக மகிழ்ச்சியாகவே பாசுரம் பாடுகிறாள். அப்ப திருமழிசையாழ்வார் இந்த பெருமான்தான் பக் ஆசிரிதர்களுக்கு பக்தர்களுக்காக எதையும் செய்வார் என்று காட்டினார். நம்மாழ்வார் சொன்னது நம் நினைவு முக்கியமல்ல, பகவான் நம்மை பற்றி மனதில் என்ன வைத்திருக்கிறார் என்பது முக்கியம் என்று. ஆண்டாள் பாடியது கடைசியில் அவர்தான் கணவர், நான் தான் மனைவி. ஒவ்வொரு ஜீவாத்மாவும் பெருமானைத்தான் கல்யாணம் செய்து கொள்ள வேண்டும். அந்த கல்யாணம் வைகுந்தத்திலே நடக்கப் போகிறது. அந்த பகவானை எப்படி கணவனாக பார்க்க வேண்டும் என்பதை ஆண்டாள் காட்டிக் கொடுத்தாள். இப்படி ஒரு மூணு ஆழ்வார்களை பார்த்தோம். மேலும் ஆழ்வார்களின் அனுபவங்களை அடுத்த பகுதியிலே பார்க்கலாம்.